Hi friends, this is from BALAMITH TNPSC ACADEMY. So இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பாருங்கள். 6th Tamil new புக்கில் இயல் 2ல் பார்த்தீங்கன்னா சிலப்பதிகாரம் ஆல்ரெடி கம்ப்ளீட் பண்ணிட்டோம். ஸோ இந்த வீடியோவில் காணி நிலம் ஃபுல்லாக வந்து பார்க்க போகிறோம். ஸோ இப்படி ஷார்ட் ஷார்ட்டாக ஒவ்வொரு செயலாக பார்க்கும்போது உங்களுக்கு வந்து வீடியோ வந்து கம்மியான நிமிஷத்துக்குள்ளேயே முடிஞ்சிருது. ஸோ நீங்கள் ஒவ்வொன்றா கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம். இல்லை எனக்கு 6th Tamil இயல் 2 ஒரே வீடியோவில் எல்லாமே நீங்கள் செய்யுள், உரைநடை, துணைப்பாடம், இலக்கணம் எல்லாமே வேணும்னு சொன்னீங்கன்னா அடுத்த வீடியோவிலேருந்து உங்களுக்கு அந்த மாதிரியே நான் போட்டுறேன். இல்லை இந்த மாதிரி ஒவ்வொரு செய்யுள் தனியாக, இலக்கணம் தனியாக அப்படின்ற மாதிரி வேணும்னா நான் அந்த மாதிரியும் போடுறேன். சரிங்களா? எப்படி வேணுன்றதை நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். சரிங்களா? ஸோ இப்போ செகண்ட் இயல் பார்க்கலாமா? செகண்ட் இயல் நோட்ஸ் எடுக்க நோட் போட்டு கண்டிப்பாக notes எடுத்து வச்சுக்கோங்க. புக்லேயே டைரெக்டாக படிக்கிறேன், டைரெக்டாக படிக்காதீங்க. சரிங்களா? ஸோ கடைசியில் இதை டீட்டெயில்டு நம்ம பார்த்துட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நோட்ஸை வந்து நான் காமிக்கிறேன். notes எப்படி எடுத்திருக்கேன்றதை காமிக்கிறேன். ஸோ ஃபஸ்ட்டு பாருங்கள், காணி நிலம். ஸோ காணி நிலம் யார் எழுதியதுன்னு பார்த்தீங்கன்னா பாரதியார். ரொம்ப முக்கியமானது. சரிங்களா? காணி நிலத்தோட ஆசிரியர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பாரதியார். ஸோ நுழையும் முன் பாக்ஸில் வந்து எதுவும் வந்து படிக்க வேண்டியது எதுவும் கிடையாது. ஸோ டைரெக்டாக நம்ம பாட்டுக்கு வந்துடலாம். இருக்கிறதுலே ஈஸியான பாட்டு இது. ரொம்ப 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 முக்கியமான பாடலும் கூட. இதை நீங்கள் மனப்பாடம் பண்ணணும்னு கிடையாது, அந்த அளவுக்கு ஈஸியாக இருக்கும் இந்த பாடல். ஸோ பாடல் பார்க்கலாமா? காணி நிலம் வேண்டும். இதில் காணின்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா நில அளவை குறிக்கும் சொல்லுக்கு தான் என்ன பேருனா காணின்னு பேர். அந்த மாதிரி நான் மாடங்கள், மாடங்கள்னா என்ன அர்த்தம்னா மாளிகையின் அடுக்குகள்னு அர்த்தம். ஸோ இன்னொன்று வரும், மொத்தமே மூணே மூணு சொற்பொருள் தான் இதில் கொடுத்துருப்பாங்க. சித்தம் வரும். சித்தம்னா என்னன்னா உள்ளம்னு அர்த்தம். சரிங்களா? அந்த மூணே மூணு தான். ஸோ அது எப்படி notes எடுத்திருக்கேன்னு பின்னாடி பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பாட்டு பாருங்க. காணி நிலம் வேண்டும் பராசக்தி, காணி நிலம் வேண்டும், அங்கு தூணில் அழகியதாய் நன்மாடங்கள் துய்ய நிறத்தினதாய் அந்த காணி நிலத்திடையே ஒரு மாளிகை கட்டி தர வேண்டும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கற்பனை மாதிரி செஞ்சுக்கோங்க. நான் இப்போ அதோட கதையை சொல்கிறேன். சரிங்களா? இந்த பாட்டோட கதையை சொல்கிறேன், அதை நீங்கள் கற்பனை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஈஸியாக அந்த பாட்டு வந்து அண்டர்ஸ்டாண்ட் ஆயிரும். சரிங்களா? நீங்களே வாசித்து பார்த்தாலே அண்டர்ஸ்டாண்ட் ஆகிற மாதிரி தான் கொடுத்துருப்பாங்க. ஸோ ஃபஸ்ட்டு என்னென்னா பாரதியார் பார்த்தீங்கன்னா என்ன சொல்லியிருப்பாருன்னா, காணினா ஒரு நிலம் வேண்டும், நமக்கு சொந்தமாக வீடு கட்டுறதுக்கு ஒரு நிலம் வேண்டும். அந்த நிலத்துல பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு அரண்மனை கணக்காக ஒரு வீடு கட்ட போகிறோம். ஸோ பாரதியார் இதை தான் வர்ணித்து சொல்லியிருப்பார். அதை நான் ஒரு கதை மாதிரி சொல்கிறேன். ஒரு பெரிய அரண்மனை மாதிரி நம்ம வந்து கட்ட போகிறோம். ஸோ அந்த வீடு, அதாவது அந்த அரண்மனை எப்படி இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா ஒரு மாளிகை மாதிரி, அதாவது அரண்மனை மாளிகை ரெண்டுமே ஒன்று தான். ஸோ ஒரு மாளிகை மாதிரி அது இருக்கணும். அந்த மாளிகையில், அந்த அரண்மனைக்குள்ளே பார்த்தீங்கன்னா அழகழகான தூண்கள் வந்து வரிசையாக இருக்கணும். அடுத்து பார்த்தீங்கன்னா நல்ல கலர்ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா மாடங்கள் நிறையா இருக்கணும். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸோ அந்த அரண்மனை இதெல்லாம் கொண்டிருக்க வேணும்னு சொல்லிட்டு பாரதியார் கற்பனையாக சொல்கிறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த அரண்மனைக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா கிணறு இருக்கணும்னு சொல்லி சொல்கிறாரு. அந்த கிணத்துக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா நல்ல தென்னை மரங்கள், சரிங்களா, 10-15 தென்னை மரங்கள் பார்த்தீங்கன்னா நிறையா இருக்கணும்னு சொல்லி சொல்கிறாரு. எது? அந்த கிணத்துக்கு பக்கத்துலேயே இருக்கணும்னு சொல்லி சொல்கிறாரு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிலா ஒளி என்ன சொல்லுவாங்கன்னா முத்து போன்ற நிலா ஒளின்னு முத்துக்கு ஓமைப்பட்டு சொல்லியிருப்பாங்க. சரிங்களா? நிலா ஒளி எப்படி முத்து போன்ற நிலா ஒளி வந்து அந்த கிணத்துல வந்து பார்த்தாலே அந்த நிலா ஒளி வெளிச்சம் தெரியணும். காதுக்கு இனிமையான குயிலின் ஓசை அந்த தென்னை மரத்துல இருந்து வரணும். ஸோ நம்ம மனசு சந்தோஷப்படுற மாதிரி இளம் தென்றல் பார்த்தீங்கன்னா தவழ வேண்டும்னு சொல்லிட்டு பாரதியார் இதை கற்பனையாக சொல்லியிருப்பார். ஸோ பாடலில் இருக்க அர்த்தமே இவ்வளோதான். ஒரு அரண்மனை இருக்கணும், அந்த அரண்மனையில் தூண்கள் நிறையா இருக்கணும், கலர்ஃபுல்லாக மாடங்கள் இருக்கணும், அதுக்கு பக்கத்துலேயே ஒரு கிணறு இருக்கணும், அந்த கிணத்துக்கு பக்கத்தில் 10-12 தென்னை மரம் இருக்கணும். ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நைட் நேரத்தில் அந்த நிலா ஒளி, அதாவது முத்து போன்ற நிலா ஒளி வீசணுமா, காதுக்கு இனிமையான குயிலின் குரல் ஓசை கேட்க வேண்டுமா, அதுக்கப்புறம் உள்ளம் மகிழுமாறு இளம் தென்றல் தவள வேண்டும்னு சொல்லிட்டு பாரதியார் வந்து சொல்லியிருப்பார். ஸோ அதைத்தான் இந்த பாட்டில் வந்து சொல்லியிருப்பார். சரிங்களா? ஸோ பாட்டை ஒரு தடவை வாசித்து விட்டுறலாமா? காணி நிலம் வேண்டும் பராசக்தி காணி நிலம் வேண்டும், அங்கு தூணில் அழகியதாய் நன்மாடங்கள் துய்ய நிறத்தினதாய் அந்த காணி நிலத்திடையே ஒரு மாளிகை கட்டித்தர வேண்டும், அங்கு கேணி அருகினிலே தென்னை மரம் கீற்றும் இளநீரும் 10-12 தென்னை மரம் பக்கத்திலே வேணும், நல்ல முத்துச்சுடர் போலே நிலா ஒளி முன்பு வரவேணும், அங்கு கத்துங்குயிலோசை சற்றே வந்து காதில் படவேணும், என்றன் சித்தம் மகிழ்ந்திடவே நன்றாய் இளம் தென்றல் வரவேணும். ஸோ இந்த பாட்டோட ஆசிரியர் யாரு? பாரதியார். சொல்லும் பொருளும் இங்கே கொடுத்துட்டாங்க. மூணே மூணு தான் கொடுத்துருக்காங்க. அதை நீங்கள் பாடல்லே எழுதி வச்சு நோட் பண்ணிக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாடலின் பொருள் தேவையில்லை, அதை நான் கதை மாதிரி நானே சொல்லிட்டேன். ஸோ நூல்வெளி பார்த்தீங்கன்னா நம்ம நோட்ஸில் வந்து பார்ப்போம். ஸோ புக் பேக் பாருங்கள். கிணறு என்பதை குறிக்கும் சொல் எதுன்னு பார்த்தீங்கன்னா கேணி. சித்தம் என்பதன் பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா உள்ளம். சரிங்களா? சித்தம் என்பதன் பொருள் உள்ளம். மாடங்கள் என்பதன் பொருள் மாளிகையின் அடுக்குகள். நன்மாடங்கள் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது என்னன்னு பார்த்தீங்கன்னா நன்மை கூட்டல் மாடங்கள்னு வரும். நிலத்தின் இடையே இந்த சொல்லை எப்படி பிரிக்கலாம்னா நிலத்தின் கூட்டல் இடையேன்னு சொல்லி பிரிக்கலாம். முத்து பிளஸ் சுடர் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் என்னன்னு பார்த்தீங்கன்னா முத்துச்சுடர், இச்சு வரும் நடுவில், ஆப்ஷன் இ. அதுக்கடுத்து நிலா கூட்டல் ஒளி என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் என்னன்னு பார்த்தீங்கன்னா நிலா ஒளின்னு வரும், ஆப்ஷன் இ வரும். சரிங்களா? ஸோ அடுத்து பொறுத்துக்க மாதிரி கொடுத்துருக்காங்க. முத்துச்சுடர் போல நிலா ஒளி, தூய நிறத்தில் மாடங்கள், சித்தம் மகிழ்ந்திட தென்றல். ஸோ ரொம்ப ஈஸியாக வந்து இது வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டோம் இந்த செயல். ஸோ இப்போ நம்ம notes பார்க்கலாமா? notes வந்து எப்படி இதை வந்து எத்தனை கிட்டத்தட்ட 3 பேஜஸ் இருக்குது.
மொத்தம் பார்த்தீங்கன்னா பாரதியார் 3 பேஜஸ் கொடுத்துருக்காங்க. நான் வந்து இதை ஒரே பேஜஸில் நான் எழுதியிருப்பேன். ஸோ அதை எப்படி notes எடுத்திருக்கோன்னு சொல்லி பார்க்கலாமா? ஸோ நான் எடுத்திருக்க நோட்ஸை பாருங்கள். காணி நிலம்னு ஹெட்டிங் போட்டு பாரதியார்னு சொல்லிட்டு மேலேயே ஹைஃபன் பண்ணி எழுதிட்டேன். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாக்ஸ் போட்டு அந்த பாட்டை எழுதி வச்சுக்கிட்டேன். க்ரீன் கலரில் பார்த்தீங்கன்னா அதோட சொற்பொருளையும் நான் வந்து எழுதி வச்சுருப்பேன். அதுக்கடுத்து நூல்வெளின்னு போட்டு நூல்வெளி பார்த்தீங்கன்னா மொத்தமே பார்த்தீங்கன்னா ஒரு 8 பாயிண்ட்டு தான் இருக்குது. சரிங்களா? ஸோ அது என்னென்ன பாயிண்ட்டுன்னு பார்க்கலாமா? 20ஆம் நூற்றாண்டின் இணையற்ற கவிஞர் யாருதுன்னு பார்த்தீங்கன்னா பாரதியார். அவரோட இயற்பெயர் என்னது? சுப்பிரமணியன். அதுக்கடுத்த பாயிண்ட் பார்த்தீங்கன்னா பாரதின்ற பட்டம் அவருக்கு யார் வழங்கினார்னா எட்டயபுரம் மன்னரால் தான் வழங்கி சிறப்பிக்கப்பட்டிருப்பார். சரிங்களா? எட்டயபுரம் மன்னர் தான் அவருக்கு பாரதின்ற பட்டம் கொடுத்துருப்பாங்க. அடுத்த பாயிண்ட் பார்த்தீங்கன்னா அவர் தம் கவிதையின் வழியாகத்தான் விடுதலை உணர்வை ஊட்டியிருப்பார். சரிங்களா? தம் கவிதையின் வழியாக விடுதலை உணர்வை ஊட்டியவர் யாருன்னு சொல்லி கொஸ்டின் கேட்கலாம், பாரதியார். மண்ணுரிமைக்காகவும் பெண் உரிமைக்காகவும் பாடியவர் யாருன்னு சொல்லி கேட்கலாம், பாரதியார். நாட்டுப்பற்றும் மொழிப்பற்றும் மிக்க பாடல்கள் பலவற்றை படைத்தவர் யாருன்னு கொஸ்டின் கேட்கலாம், பாரதியார். சரிங்களா? ஸோ அதுக்கடுத்து அவர் இயற்றிய நூல்கள் 6th புக்கில் இருக்குது. நிறைய நூல்கள் இருக்குது. 6th புக்கில் இருக்கிறத மட்டும் நம்ம இதில் பார்ப்போம். அவர் இயற்றிய நூல்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா பாஞ்சாலி சபதம், கண்ணன் பாட்டு, குயில் பாட்டு, இதெல்லாம் என்னது? அவர் இயற்றிய நூல்கள். பாரதியார் கவிதைகள் என்னும் தொகுப்பில் வந்து இந்த பாடல் வந்து இடம்பெற்றிருக்கும். ஸோ பாரதியார் கவிதைகள்ன்றது ஏற்கனவே ஒன்றில் நம்ம பார்த்துருப்போம். சரிங்களா? சாரி, அது பாரதிதாசன் இன்பத்தமிழுன்னு சொல்லிட்டு பாரதிதாசன் கவிதைகள் என்னும் நூலில் வந்து அது வந்து எடுத்திருப்பாங்கன்னு சொல்லி நம்ம பார்த்துருப்போம். இது பார்த்தீங்கன்னா பாரதியார் கவிதைகள் என்னும் தொகுப்பில் இப்பாடல் வந்து இடம்பெற்றுள்ளது. சரிங்களா? ஸோ புக் பேக் வந்து நம்ம பார்த்துருப்போம். ஸோ ஒரே பேஜஸ் தான், ஒரே பேஜஸில் நான் வந்து அதனால் ஆப்ஷன் இல்லாமல் டேரெக்டாக கொஸ்டின் அண்ட் ஆன்சர் எடுத்து வச்சுட்டேன். எடுத்து எழுதி notes மாதிரி எடுத்து வச்சுட்டேன். மொத்தமே பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரே பேஜஸ் தான். ஸோ ரெண்டே பேஜஸில் நமக்கு இந்த இயல் 2ல் இருக்க 2 செயலுமே முடிஞ்சுச்சு. சரிங்களா? ஸோ அடுத்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம உரைநடை சிறகின் ஓசைன்னு சொல்லிட்டு உரைநடை இருக்கும். அது நான் ஷார்ட்டாக notes மாதிரி எடுத்து வச்சுருப்பேன். ஸோ அந்த நோட்ஸை உங்களுக்கு அடுத்த வீடியோவில் காமிக்கிறேன். சரிங்களா? ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இது உங்கள் BALAMITH TNPSC ACADEMY.